நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். மேட்டுப்பாளையம் சிவன்புரம் காலனி சேர்ந்த பிராங்க்லின் என்பவர் மேட்டுப்பாளையம் அரசு உதவி பெறும் பள்ளியில் தலைமை ஆசிரியர். அதே பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு படிக்கும் மாணவிக்கு ஆபாச வீடியோ காண்பித்ததாக போக்சோ சட்டத்தின் கீழ் போலீசார் கடந்த முப்பதாம் தேதி கைது செய்தனர். இதைத் தொடர்ந்து பிராங்க்லினை பள்ளி முதல்வர் பணியிடை நீக்கம் செய்தார். மாவட்ட தொடக்க கல்வி அலுவலர் துறை ரீதியான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது என்று கூறினார். நடைபெற இருக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் விஸ்வரூபம் எடுக்கும் கச்சத்தீவு விவகாரம் ஆவேச அறிக்கைகள். கச்சத்தீவை தெரிந்தே கொடுத்துவிட்டு திமுக நாடகம் என்கிறார் பாஜக அண்ணாமலை. கச்சத்தீவு விவகாரத்தில் பத்தாண்டுகள் தூங்கிவிட்டு மீனவர் மீது திடீர் பாசமா? முதலமைச்சர் ஸ்டாலின் கடும் தாக்கு. கச்சத்தீவு விவகாரத்தில் காங்கிரஸ் பிரதமர்கள் அலட்சியமாக இருந்ததாக மத்திய வெளியுறவுத்துறை மந்திரி ஜெய்சங்கர் குற்றச்சாட்டு. கச்சத்தீவு விவகாரத்தில் வெளியாகியிருக்கும் புதிய தகவல்கள் திமுக இரட்டை நிலைப்பாட்டின் முகத்திரையை கிழித்திருக்கிறது என்கிறார் பிரதமர் மோடி. கச்சத்தீவை இலங்கைக்கு சொந்தமான ஒரு சிறிய தீவு என்பதை இந்தியா ஒப்புக்கொண்டுள்ள சூழ்நிலையை நியாயப்படுத்தியிருந்தது. இந்த விவகாரத்தில் வெளியுறவுத்துறை மந்திரி அவரது அமைச்சகமும் பல்டி அடித்திருப்பது ஏன் என்கிறார் ப சிதம்பரம். கச்சத்தீவு தாரை வார்ப்பு என்பது மன்னிக்க முடியாத துரோகம் என்கிறார் பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ். கச்சத்தீவு விவகாரத்தில் வரலாற்றை மறைக்க திமுக காங்கிரஸ் நினைக்கிறது என்கிறார் தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன். இதெல்லாம் ஒரு புறம் இருக்க எப்பொழுதுதான் கச்சத்தீவு மீட்கப்படும்? கச்சத்தீவை மீட்பதற்கான வழிகள்தான் என்ன? மீனவர்களின் அவல நிலை என்றைக்கு மாறும் என்பது மக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்களின் கேள்வியாக உள்ளது. பொறுத்திருந்து பார்ப்போம். தைவான் நாட்டில் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தால் சுனாமி எச்சரிக்கை விடுப்பு. தைவான் நாட்டில் கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தால் கட்டிடங்கள் இடிந்து விழுந்து கடுமையான சேதம். ரிக்டர் அளவுகோலில் ஏழு புள்ளி நான்காக நிலநடுக்கம் பதிவு. தைவான் தலைநகர் தைபேவில் ஹுவாலியன் உள்ளிட்ட நகரங்களில் ஏற்பட்ட நிலநடுக்கம் காரணமாக சுனாமி எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. ஐந்து கலெக்டர்கள் மணல் கொள்ளை வழக்கில் அமலாக்கத்துறை விசாரணைக்கு ஆஜராகாததால் உச்சநீதிமன்றம் கண்டனம். அரசு அதிகாரிகளாகிய உங்களுக்கு கோர்ட், சட்டம், அரசியல் சாசனம் என எதன் மீதும் உங்களுக்கு மரியாதை இல்லாமல் அவமதிக்கிறீர்கள் என காட்டமாக நீதிபதிகள் கேள்வி. வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி அமலாக்கத்துறை முன்பு ஆஜராக வேண்டும் என ஐந்து கலெக்டர்களுக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவு.
இந்தியாவின் ஒரு பகுதியாக எப்போதும் இருக்கும் அருணாச்சல பிரதேசத்தின் சில பகுதிகளுக்கு புதிய பெயர்களை கண்டுபிடித்து வைக்கும் சீனாவின் முயற்சி அர்த்தமற்றது என மத்திய அரசு கூறியுள்ளது. சீனாவின் அர்த்தமில்லாத முயற்சிக்கு இந்தியா பதிலடி. நாளை வேட்புமனு தாக்கல் செய்கிறார் ராகுல். வயநாடு தொகுதியில் நாளை மதியம் பனிரெண்டு மணிக்கு வேட்புமனு தாக்கல் செய்கிறார் ராகுல் காந்தி. கேரள மாநிலம் வயநாடு தொகுதியில் மீண்டும் போட்டியிடும் ராகுல் காந்தி வேட்பு மனு தாக்கல் செய்யும்போது அவரது சகோதரி பிரியங்கா காந்தியும் உடனிருப்பார் என தகவல். வயநாடு தொகுதியில் ராகுல் காந்தியை எதிர்த்து இந்திய கம்யூனிஸ்ட் சார்பில் ஆனிராஜா போட்டியிடுகிறார். கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் ராகுல் காந்தி வயநாடு தொகுதியில் நான்கு புள்ளி முப்பத்தி ஒரு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். இம்மாதம் ஏப்ரல் ஒன்பதாம் தேதி முழு சூரிய கிரகணம் நிகழவுள்ளது. இது இந்திய நேரப்படி ஏப்ரல் ஒன்பதாம் தேதி இரவு ஒன்பது பதிமூன்று முதல் ஏப்ரல் பத்தாம் தேதி அதிகாலை இரண்டு இருபத்தி இரண்டு வரை நீடிக்கிறது. ஆனால் அது இந்தியாவில் தெரியாது. அமெரிக்கா, மெக்சிகோ, கனடாவில் மட்டுமே முழுமையாக தெரியும். சூரியன், சந்திரன், பூமி ஒரே நேர்கோட்டில் வரும்போது சந்திரன் நடுவில் இருந்து சூரிய ஒளியை மறைப்பதால் அதன் நிழல் பூமி மீது விழுகிறது. இதுவே சூரிய கிரகணம் என்பதாகும். கோவையில் பகல் இரவு நேர வெப்பநிலை சராசரியை விட இரண்டு சதவிகிதம் கூடுதலாக உயர வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை வரும் ஐந்து நாட்களில் முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் வரை பதிவாகும். நூற்றி இரண்டு டிகிரி வெப்பநிலை நிலவும் என தமிழ்நாடு வேளாண் பல்கலை காலநிலை ஆராய்ச்சி மையம் கணித்து அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.